மாமியார் மருமக சாரதா Anamika தள்ளு வண்டி மேல இட்லி பாத்திரங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு அதுல சுட சுட இட்லிய வச்சுக்கிட்டு வித்துட்டு வந்தாங்க. தாமோதரன் வண்டி கிட்ட வந்தான். சொல்லுங்கப்பா, எத்தனை பிளேட் இட்லி வேணும்?
ஒரு பிளேட் எவ்ளோமா?
முப்பது ரூபா சார்.
அப்படியா? அப்படின்னா நாலு பிளேட்டு கொடுங்க.
நூத்தி இருபது ரூபா கொடுங்க ஐயா. மருமகளே, நாலு பிளேட் இட்லிய கட்டுமா
இருங்க இருங்க, இன்னும் பேரமே பேசி முடியல.
அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் குழப்பத்தோட பாத்துக்கிட்டாங்க.
என்னது பேரம்னதும் ரெண்டு பேரும் பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
முழிக்காம வேற என்னப்பா பண்ண சொல்றீங்க? இட்லி கடையில நின்னு பேரம் பேசுறீங்களே, உங்களை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியாம குழப்பத்தோட பாக்கறோம்.
சரி சொல்லுங்க, நூறு ரூபாவுக்கு நாலு பிளேட் தருவீங்களா?
அதெல்லாம் முடியாது. எங்கள பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? பேரம் பேச மாடா விக்கிறோம்.
எனக்கு தெரியும், என் கண்ணு நல்லா தான் தெரியுது. உங்கள பார்த்ததுமே தெரிஞ்சுது நீங்க மாமியார் மருமகன்னு. நீங்க இட்லி விக்கிறது எங்களுக்கு தெரியாதா? அதையெல்லாம் விடுங்க. நூறு ரூபாய்க்கு நாலு பிளேட் தருவீங்களா இல்ல நடைய கட்டவா? அத சொல்லுங்க போதும். கொடுத்தா கொடுங்க, இல்ல நான் பாட்டுக்கு போறேன்.
கொடுக்க முடியாதுப்பா, நீ கிளம்பலாம் அப்படின்னு சொன்னதும் தாமோதரன் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். என்ன அத்தை இது, அவனை அனுப்பிச்சிட்டீங்களே, நூத்தி பத்து ரூபான்னு பேசி முடிச்சிருக்கலாம்ல. வாய மூடுறி, நம்ம என்ன காய்கறி வியாபாரமா பண்றோம், இட்லி விக்கிறோம் வா அப்படின்னு சொல்லி வண்டிய தள்ளிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க சாரதா. இட்லி ஐயா இட்லி, சுட சுட இட்லி, ஒரு பிளேட் இட்லி முப்பது ரூபாதான், வாங்கய்யா வாங்க அப்படின்னு வித்துக்கிட்டு போனான். மாமியாரும் மருமகளும் முன்னேறி போயிட்டு இருந்தாங்க. போற வழியில ஐயர் வீடு வந்தது. தன்னோட இட்லி வண்டிய அவர் வீட்டு வாசல்ல நிறுத்தி, போடிமா போய் அவரை கூப்பிடு, கிண்ணத்தை எடுத்துட்டு வர சொல்லு, அதுல இட்லியும் சட்னியும் வச்சு கொடு. சரிங்க அத்த. மருமகளே, அவர்கிட்ட கொஞ்சம் பாத்து நடந்துக்க, நாக்குல மச்சம் இருக்கிற ஆள் அவரு. நாக்குல மச்சம் இருந்தா என்ன அத்த? அவங்க சொல்றது நடக்கும். அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட நம்ம ஜாக்கிரதையா இருக்கணுமா. ஒருவேளை ஆவேசப்பட்டு சபிச்சா நம்ம இட்லி கடைய மூடிட்டு முக்காடு போட்டுட்டு போக வேண்டியதுதான். நான் சாதாரணமாவே பேசுறேன் அத்த. சரி மருமகளே போ அப்படின்னு சாரதா Anamika வை அனுப்புனதும் அவ அவங்க வீட்டுக்கு போனா. காலிங் பெல்ல அமுக்கினா. ஐயர் அத பாத்துட்டு வெளியில வந்து நின்னாரு.
என்னம்மா Anamika, ஏன் ஆத்து வாசல்ல வந்து நின்னுட்டு இருக்காய் இப்படி?
ஐயரே, இட்லி சுட சுட இருக்கு, கிண்ணம் தரீங்களா? நான் தந்துட்டு போறேன்.
நேக்கு வேண்டாம்மா.
ஏன் ஐயரே, வேற எங்கேயாவது வாங்கிக்கிட்டீங்களா?
எங்கேயும் வாங்கறதில்லைம்மா. சுட சுட சுத்தமான மாவுல செஞ்ச சின்ன சின்ன இட்லிகள் வீட்ல இருக்கு. ஆரோக்கியத்தை பார்க்கணும் இல்லையா குழந்தை?
என்ன சொன்னீங்க ஐயரே, சின்ன சின்ன இட்லியா?
அத மாமி வீட்லயே செய்யறாங்களா? அத சாப்பிட்டா வயிறு நிறைஞ்சிருமா? ஆரோக்கியம் கூட நல்லா இருக்குமா?
ஆமா Anamika, என் ஆம்படையா சின்ன சின்ன இட்லிகளை ரொம்ப பிரமாதமா செய்வள். நீங்க ரெண்டு பேரும் முப்பது ரூபாவை வாங்கிண்டு நாலு இட்லி இத்துணுண்டு சட்னியை கொடுக்கறாள். அத சாப்பிட்டா பாதி வயிறு தான் நிறையறது. அரை வயிறோட இருந்தா பின்ன பிராணனோட இருப்பாளோ சொல்லு குழந்தை.
ஐயோ ஐயரே, முப்பது ரூபாய்க்கு ஒரு பிளேட் இட்லிய நாங்க மட்டும் தரல. பெரிய பெரிய ஹோட்டல்காரங்க, சின்ன சின்ன டிஃபன் கடைக்காரங்க, எங்கள மாதிரி ஊரெல்லாம் சுத்தி விக்கிறவங்க இப்படிதானே தராங்க.
இங்க பாரு குழந்தை, உன் இட்லி நேக்கு வேண்டாம். என் ஆம்படையா செய்யற சின்ன சின்ன இட்லியே எனக்கு போரும். அதை சாப்பிட்டுட்டு நல்லா வேலை செய்வேன். நீ போம்மா.
சரிங்க ஐயரே அப்படின்னு சொல்லிட்டு Anamika ஐயர் வீட்ல இருந்து தன்னோட இட்லி கடை வண்டிக்கு வந்தா. சாரதா அங்க நின்னுட்டு இருந்தாங்க. என்ன ஆச்சு மருமகளே, ஐயர் என்ன சொன்னாரு? அத்த, ஐயர் சொன்னாரு நம்ம கிட்ட முப்பது ரூபா கொடுத்து நாலு இட்லி வாங்குறது அவருக்கு பத்தலையாம். இட்லி வேணான்னு சொல்லிட்டாரு. அப்படியா? முப்பது ரூபாவுக்கு முப்பது இட்லி கேக்குறாரா என்ன? அது இல்ல அத்த, அந்த மாமி செய்யற சின்ன சின்ன இட்லிங்க ரொம்ப நல்லா இருக்காம். அத சாப்பிட்டாதான் வயிறார இருக்குதாம் அவருக்கு. சரி விடுமா, அவர் வீட்லயே செஞ்சு இட்லி சாப்பிடுறன்னும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? வா மருமகளே, நம்ம இன்னும் கொஞ்ச தூரம் போய் நம்ம இட்லி எல்லாம் விப்போம். சரிங்க அத்த அப்படின்னு சொல்லி மாமியாரும் மருமகளும் இட்லிய வித்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. நேரம் போய்கிட்டே இருந்துச்சு. அலைஞ்சு திரிஞ்சு ரெண்டு பேரோட கால்களும் கத்தி கத்தி அவங்களோட தொண்டையும் வலிக்க ஆரம்பிச்சுது. ஆனாலும் அன்னைக்கு இட்லி விக்கவே இல்ல. வேற வழி இல்லாம இட்லி வண்டியை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டு வாசல்ல உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்த ரமேஷும் பிரசாதும் ரெண்டு பேரும் ரொம்ப நிராசையோட வர்றத பார்த்து,
என்னாச்சு சாரதா, ரெண்டு பேரும் எதையோ இழந்த மாதிரி வந்திருக்கீங்களே.
இன்னைக்கு இட்லி வித்து போலங்க.
அதுக்காக இப்படி இருந்தா எப்படிமா? இன்னைக்கு இல்லன்னா நாளைக்கு விக்க போகுது.
இன்னைக்கு செஞ்ச இட்லிய நாளைக்கு எப்படிங்க விக்கிறது?
இதோ பார், இதுதான் வேணாங்கிறது. இன்னைக்கு இட்லிய நாளைக்கு விக்க சொல்லலம்மா நான்.
புரியற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா Anamika வோட வீட்டுக்குள்ள போனாங்க. அத்த, எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. நம்ம கூட சின்ன சின்ன இட்லிய செஞ்சு விக்க போறோமா? ஆமா அத்த, அந்த ஐயரு சொன்ன மாதிரி குறைஞ்ச விலையில நிறைய இட்லிகள் இருக்கும். அத பார்த்ததுமே பாதி வயிறு நிறைஞ்சிரும். சாப்பிட்டதும் மீதி வயிறும் நிறைஞ்சிரும். அப்ப எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல. நீ சொல்றது நல்லா தான் இருக்கு. சரி, அந்த சின்ன சின்ன இட்லியை எப்படி செய்யறது? நான் அந்த மாமி வீட்டுக்கு போய் சின்ன சின்ன இட்லிகளை செய்யறது எப்படின்னு கத்துக்கிட்டு வரேன் அத்த. சரி மருமகளே, அந்த அம்மா கிட்ட போய் கத்துக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்மளும் சின்ன சின்ன இட்லிங்களை விப்போம். அப்போ குறைஞ்ச விலையில நிறைய இட்லிய விக்கலாம்ல, இல்லையா? ஆமா அத்த, உண்மைதான். சரி ஜாக்கிரதமா, அந்த ஐயர் உன்னை பார்த்தா திட்டுவாரு, மாமியையும் அடிப்பாரு. அது நமக்கு நல்லதில்ல. ஐயர் வெளியில போனதை பார்த்ததுக்கு அப்புறமா நான் மாமி கிட்ட போய் இத கத்துக்கிறேன் அத்த அப்படின்னு சொல்லிட்டு Anamika வீட்டு வேலைகளை பார்த்தா.
மறுநாள் காலையில Anamika அந்த ஐயர் வீட்டுக்கு போயிருந்தா. வீட்டு வாசல்ல அந்த ஐயரோட செருப்பு இருந்துச்சு. ஐயர் வீட்ல இருக்காரு, இப்ப போய் அந்த மாமிய பாக்கறது நல்ல ஐடியா இல்ல. இந்த ஆள் வெளியில போற வரைக்கும் வெயிட் பண்ணி பாப்போம் அப்படின்னு சொல்லி செவுத்துல ஒளிஞ்சுகிட்டு வாசலையே பாத்துக்கிட்டு இருந்தா Anamika. அப்போ ஐயர் வீட்ல,
சுமித்ரா, நான் வெளிய போயிட்டு வரேன்டிமா. கதவ சாத்தின்ரு. எனக்காக யாரு வந்தாலும் கோயிலுக்கு அனுப்பிடு, சரியா?
ஆ சரிங்க, நீங்க சொன்ன மாதிரியே கோயிலுக்கு அனுப்பிவிடுறேன்
ஆ, போயிட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லி ஐயர் வீட்ல இருந்து கிளம்பி போனாரு. இதுதான் நல்ல சமயம்னு, அப்பாடா ஐயர் வெளிய கிளம்பிட்டாரு, இப்ப போய் மாமிய பார்த்து அந்த சின்ன சின்ன இட்லி எப்படி செய்யறதுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சு Anamika அந்த ஐயர் வீட்டுக்கு போனா. போயி சுமித்ராவ பார்த்தா. ஐயர் இல்லையேம்மா, இப்பதான் கோயிலுக்கு போனார். நான் அவரை பாக்கறதுக்கு வரல மாமி, நான் உங்கள பார்க்க தான் வந்தேன். என்ன பார்க்க வந்தையா? ஆமா மாமி, நான் உங்களுக்காக தான் வந்தேன். என்கிட்ட என்ன வேலைமா இருக்கு? அதான் மாமி, நீங்க வீட்ல சின்ன சின்ன இட்லி எல்லாம் செஞ்சு ஐயருக்கு தரீங்களாமே, அத எனக்கும் சொல்லி தரீங்களா மாமி அப்படின்னு Anamika அவ வந்த விஷயத்த பத்தி சொன்னா. அது ஒன்னும் சிதம்பர ரகசியம் இல்லடிமா அப்படின்னு இந்த குட்டி குட்டி இட்லி எல்லாம் எப்படி தயார் பண்றதுன்னு சொன்னாங்க. அத எல்லாத்தையும் கேட்ட Anamika, ரொம்ப சந்தோஷம் மாமி அப்படின்னு சொல்லி அங்கிருந்து தன்னோட வீட்டுக்கு வந்தா. மருமகளே, இந்த சின்ன சின்ன இட்லியை எப்படி செய்யறதுன்னு கத்துக்கிட்டியா? கத்துக்கிட்டேன் அத்த. அப்படின்னா சரி, இந்த சின்ன சின்ன இட்லி வியாபாரத்தை எப்பல இருந்து ஆரம்பிக்கலாமா? நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா நாளையில இருந்தே சின்ன சின்ன இட்லிகளை செஞ்சு விக்கலாம். நான் ஒத்துக்கிட்டேம்மா. அப்படின்னா நாளையில இருந்தே நாம சின்ன சின்ன இட்லிகளை செஞ்சு விக்கலாம் அத்த அப்படின்னு மாமியாரும் மருமகளும் முடிவு பண்ணி மறுநாள் காலையில இருந்தே சின்ன சின்ன இட்லிகளை அதே தள்ளுவண்டியில வச்சு விக்க ஆரம்பிச்சாங்க. நிறைய பேரு சந்தோஷமா இவங்க கிட்ட இந்த மினி இட்லிய வாங்கி சாப்பிட வந்தாங்க. எது என்னடிமா, பெரிய பெரிய இட்லிங்களை விட்டுட்டு அதே விலைக்கு குடுக்கற இந்த சின்ன சின்ன இட்லிகளை இவ்ளோ விருப்பப்பட்டு சாப்பிடுறாங்களே, எனக்கு ஒன்னும் புரியல. உனக்கு புரியுதா? எனக்கும் புரியல. ஆனா நமக்கு நிறைய பணம் வருதுல்ல, நம்ம வாழ்க்கையும் இதனால மாறப்போறது அத்த அப்படின்னு மாமியாரும் மருமகளும் நல்லா நடந்துட்டு இருக்க அவங்க மினி இட்லி வியாபாரத்தை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அன்னையிலிருந்து மாமியாரும் மருமகளும் பெரிய இட்லி விக்கிறத கைவிட்டுட்டு இந்த மினி இட்லிய அதே விலைக்கு விக்க ஆரம்பிச்சாங்க. வியாபாரமும் ரொம்ப நல்லபடியா போயிட்டு இருந்தது. இருட்டும் போது ஆரம்பிச்ச கனமழையில ஏழை மருமக Anamika கொடைய வச்சுக்கிட்டு காடு மாதிரி இருந்த ஒரு இடத்துல தன்னோட மாட்டை தேடிக்கிட்டு நின்னுட்டு இருந்தா. தொலைஞ்சு போன மாடை கூட்டிட்டு போனாதான் பஞ்சாயத்து தலைவர் எதிர்க்க மரியாதையா இருக்கும். மாடை மேய்க்கிறவளா இவ்ளோ நாள் பார்த்த வேலைக்கும் சம்பளம் கிடைக்கும். கடவுளே, இந்த வருஷம் ஆரம்பிச்சது அதுக்குள்ள இவ்ளோ பிரச்சனையா அப்படின்னு சொல்லி மாட்டை தேடிக்கிட்டு காட்டுல நடந்து போய்கிட்டே இருந்தா. அதே இடத்துல கார கொஞ்சம் கூட பயம் இல்லாம, ரோட பத்தி கவலைப்படாம பயங்கர ஃபாஸ்டா கீர்த்தனா ஓட்டிக்கிட்டு இருந்தா. பக்கத்துல இருந்த ரம்யா பயந்துகிட்டு இருந்தா. கடவுளே, திரும்ப போற வரைக்கும் இந்த காருக்கோ எனக்கோ எதுவும் ஆகாம பாத்துக்கோப்பா. சேஃபா வீடு போய் சேர்ந்துட்டேனா உனக்கு நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறேன். அப்பா கிட்ட சொல்லி நைவேத்தியெல்லாம் வைக்க சொல்றேன். இன்னும் வேண்டிக்கோடி, என் ஃப்ரெண்டு கீர்த்தனா கையால சூட ஏத்துறேன், அவங்க அப்பா தலைக்கு மொட்டை அடிச்சுக்கிறேன், அவங்க அம்மாவை மடிப்பிச்சை ஏந்தி வர சொல்றேன், அவ அண்ணன் பாத யாத்திரை செய்வான்னு, இன்னும் இன்னும் என் சொந்தக்காரங்க எல்லாரையும் ஏதாவது ஒண்ணு செய்ய சொல்றேன்னு வேண்டிக்கோ. கேட்டல்ல கடவுளே, உனக்கு பம்பர் ஆஃபர் கிடைச்சிருக்கு. இவ சொன்ன எல்லாத்தையுமே பண்ற. இவங்க அப்பாக்கு மொட்டை அடிக்கிறேன், அவங்க அம்மாவ மடி ஏந்தி வர சொல்றேன், அவங்க அண்ணனை பாத யாத்திரைக்கு வர சொல்றேன். கடவுளே, கொஞ்சம் ஸ்டாப் பண்ணேன்டி. நீயும் உன் புலம்பலும். நீ புலம்பல்னு நினைச்சுக்கோ, வேண்டுதல்னு நினைச்சுக்கோ, பயம்னு நினைச்சுக்கோ. வீட்டுக்கு சேஃபா போகணும்னா அந்த கடவுளோட அனுகிரகம் நம்ம மேல இருக்கணும்டி. பைத்தியக்காரி, நம்ம வீட்டுக்கு சேஃபா போகணும்னா இருக்க வேண்டியது எங்கேயோ இருக்கிற அந்த கடவுள் அனுகிரகம் இல்ல, காரை ஓட்டிக்கிட்டு இருக்க இந்த கீர்த்தனாவோட தைரியம் மட்டும்தான். இப்படிதான் பேசாதடிங்கிற. ஜாக்கிரதையா ரோட்டை பார்த்து காரை ஓட்டுமா. சாயந்தரத்துக்குள்ள வீட்டுக்கு வந்துருவேன்னு அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்தேன். அம்மா ஃபோன் மேல ஃபோன் பண்றாங்க. எங்க அம்மா எங்க இருக்க, கார்ல தான் வரியா, இங்கெல்லாம் ஒரே மழையா இருக்கு, அங்கேயும் மழையா இருக்கா, சேஃபா வரியான்னு கேட்டுட்டு இருக்காங்க. Cool baby cool. வெளியில தாண்டி கூலா இருக்கு, இங்க எரியுது. ஏன் இப்படி பண்ற? எனக்கு தெரியும் ரம்யா, நம்ம ஃபாரஸ்ட் ரூட்ல தான் போய்கிட்டு இருக்கோம்னு. நம்ம கார் மட்டுமா போகுது? ஏகப்பட்ட கார் போகுது இல்லையா? எங்கடி போகுது? ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு காரை பார்த்தேன். இந்த மழையில இந்த ரூட் எடுக்கிறது சேஃப் இல்ல அப்படின்னு யாரும் இந்த பக்கம் வர்றது இல்லைன்னு நினைக்கிறேன். Don't worry Ramya, tank ஃபுல்லா பெட்ரோல் இருக்கு, என்கிட்ட ஃபுல்லா தைரியம் இருக்கு, அது மட்டுமா சூப்பரா டிரைவிங் பண்ற டேலண்ட் இருக்கே அப்படின்னு கீர்த்தனா சொல்லிட்டு இருக்கும்போது ரம்யா நடுவுல பேசுனா. அது மட்டுமா, தெரிஞ்சவங்க யாராவது எங்கேயோ ஆபத்துல இருக்காங்கன்னு தெரிஞ்சா எவ்ளோ தூரமா இருந்தாலும் போய் உதவி பண்ற வெறியும் இருக்கே. அந்த வெறி நீ ஆபத்துல இருக்கும்போதும் வருங்கிறத சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் ரம்யா எதுவும் பேசாம மௌனமானா. அவ்ளோ மழையிலயும் கீர்த்தனா கொஞ்சம் சேஃபா தான் வண்டி ஓட்டுனா. வண்டி போய்கிட்டே இருந்துச்சு. ஆனா அவங்களுக்கு தெரியாதே, இன்னும் கொஞ்ச தூரத்துல ரெண்டு ஆண்கள் ரூபத்துல ஆபத்து அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குன்னு. மழையில ஒரு இடத்துல மாடு இருந்துச்சு. ஒரு வழியா Anamika மாட்டை கண்டுபிடிச்சிட்டா. மாடோட கழுத்துல இருந்த கயிறு ஒரு பாறையில சிக்கிக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்த Anamika, அடடே, இதனால தானா உன்னால அங்க வர முடியல? நிலத்துல சின்ன வேலை இருக்குன்னு போன, அதுக்கு இவ்ளோ பெரிய தண்டனையா? வா அப்படின்னு சொல்லி கயிறை எடுத்துட்டு மாட்டை கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து ரோட்டு பக்கம் நடந்து போனா. ஒரு மரத்தடியில மழையில நனைஞ்சு வினய், பாஸ்கர் அப்படிங்கிற ரெண்டு ஆண்கள் நின்னுட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் திருட்டு பசங்க. தனியா வர்றவங்கள பார்த்து கத்திய காட்டி மிரட்டி பணம் நகை எல்லாத்தையும் பறிப்பாங்க. அன்னைக்கு கூட தனியா யாராவது வருவாங்களான்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க.
டேய் பாஸ்கர், நம்ம வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு. இப்ப வரைக்கும் நம்ம போனியே பண்ணல. இப்படி மழையிலேயே நனைஞ்சிட்டு எவ்ளோ நேரம் இருக்கிறது? நம்ம செய்யறது திருட்டு வேலைடா. அதை ஜாகிரதையா செய்யணும். அக்கம் பக்கத்துல பார்த்து செய்யணும். நம்ம இப்படி பண்றோம்னு யாருக்காவது தெரிய வந்து அவங்க போலீஸ்ல சொன்னாங்க, அப்புறம் எல்லாம் போச்சு. அதனால தான் கேர்ஃபுல்லா இருக்கணும்.
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு கொஞ்ச தூரத்துல கீர்த்தனா ரம்யா வந்துட்டு இருந்த கார் தெரிஞ்சது.
டேய், அந்த பக்கம் ஏதோ கார் வருது பார். லிஃப்ட் கேட்க ரெடியா இரு. காரு ஃபுல்லா இருந்தா அப்படியே போயிடும். நின்னுடுச்சுன்னா அதுல ரெண்டு சீட்டு காலியா இருக்குன்னு அர்த்தம். இது நமக்கு தெரியாத மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கியே.
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது காரு அவங்க கிட்ட வந்துச்சு. அப்ப அவங்க லிஃப்ட் வேணுங்கிற மாதிரி கைய காமிச்சாங்க. கார்ல இருந்த கீர்த்தனா காரை ஸ்லோ பண்ணும்போது ரம்யாவுக்கு விஷயம் புரிஞ்சுது. கொஞ்சம் கோபமா, ஹே கீர்த்தனா, இப்ப நம்ம அவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் உதவி செய்ய முடியாதுடி. சைலண்டா போயிடு. ரெண்டு பேரும் ரெண்டு பசங்க. ஒன்னும் ஆகாதுடி. நீ என்ன எல்லாத்துக்கும் பயப்படுற அப்படின்னு சொல்லி காரை அவங்க கிட்ட நிறுத்தினா. அவங்க ரெண்டு பேரும் காருக்குள்ள வேற யாரும் இல்ல, அவங்க பின்னாடி யாரும் வரலங்கறத உறுதி பண்ணிக்கிட்டு வினய் பாஸ்கர் ரெண்டு பேரும் உள்ள இருந்த கத்திய எடுத்து காட்டுனாங்க. அந்த கத்திய பார்த்ததும் ரம்யாவுக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. கீர்த்தனா தெளிவா காரை ஸ்டார்ட் பண்ணி ஓட்டிக்கிட்டு போனா. ரெண்டு பேரும் கோபமா திட்டிக்கிட்டே கார் பின்னாடியே ஓடினாங்க. டென்ஷனான கீர்த்தனா காரை வேகமா ஓட்டிக்கிட்டு போனா. அவங்க பைக்ல ஏறி இவங்க பின்னாடியே வந்தாங்க. ரம்யா பயந்துகிட்டு கீர்த்தனாவையும் பயமுறுத்திட்டு இருந்தா. நீ பயப்படாத, என்னையும் பயமுறுத்தாத, கொஞ்சம் கூலா இருக்கியா அப்படின்னு சொல்லி கீர்த்தனா காரை வேகமா ஓட்டிக்கிட்டு போயிட்டே இருந்தா. பைக்ல வினயும் பாஸ்கரும் துரத்திக்கிட்டே இருந்தாங்க. ரம்யா அவங்கள பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு இருந்தா. கொஞ்ச தூரம் போய் கார் சடனா நின்னு போயிடுச்சு. அத பார்த்துட்டு அந்த ரெண்டு பேரும் இன்னும் வேகமா பைக்க ஓட்டிக்கிட்டு வந்தாங்க. கீர்த்தனா காரை ஸ்டார்ட் பண்ண முயற்சி பண்ணிட்டு இருந்தா. ஆனா கார் மட்டும் ஸ்டார்ட்டே ஆகல. ரம்யா இன்னும் டென்ஷன் ஆனா. அந்த ரெண்டு பேரும் கிட்ட வந்துகிட்டே இருந்தாங்க. கீர்த்தனாவும் ரம்யாவும் காரை விட்டு இறங்கி மழையில நனைஞ்சுக்கிட்டு அங்கிருந்து ஓடி போனாங்க. அவங்களுக்கு எதிர்ல Anamika கொடைய பிடிச்சுக்கிட்டு மாட்டை ஓட்டிக்கிட்டு வந்துகிட்டு இருந்தா. பைக்ல இருந்த வினயும் பாஸ்கரும் கத்திய காமிச்சு அவங்கள மிரட்டிட்டு இருந்தாங்க. அத பார்த்த Anamika கோமாதா அப்படின்னு சொன்னதும் மாடு கத்திக்கிட்டே வேகமா அவங்க கிட்ட போச்சு. வினய் அத பார்த்துட்டு வண்டி எடுத்துட்டு வேகமா போயிட்டான். Anamika அவங்க கிட்ட வந்தா. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததும் Anamika க்கு யாருன்னு தெரிஞ்சிருச்சு. அவங்க வேற யாரும் இல்ல, அவ ஃப்ரெண்ட்ஸ் தான். அப்பாடா Anamika, நீயா? நீ எப்படி நீங்க?
அதெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன். நீங்க இங்க நிக்கிறது அவ்வளவு நல்லதில்ல. நீங்க எப்படி வந்தீங்க? கார்ல வந்தோம். கார் நின்னு போயிடுச்சு. அதுக்குள்ள இங்க பாத்தல இந்த ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. நல்ல வேளை நீ வந்த. சரி சரி வாங்க எங்க வீட்டுக்கு போலாம். என் மாமியார் வீடு பக்கத்துல தான் இருக்கு, கிராமம். வீட்ல எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. வாங்க, வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா மத்த எல்லாத்த பத்தி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி Anamika மாட்டை ஓட்டிக்கிட்டு நடந்து போனா. ரம்யாவும் கீர்த்தனாவும் கூட அவளுக்கு பின்னாடி நடந்து அவங்க வீட்டுக்கு போனாங்க. அந்த வீட்ல அங்கங்க மழை தண்ணி ஒழுகிட்டு இருந்தது. மாமியார் சாரதா அதுக்கு பாத்திரம் வச்சாங்க. ரெண்டு பேரும் அந்த வீட்ல இருந்த கட்டில்ல வந்து உட்கார்ந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ்ன்னு Anamika தன்னோட மாமியார் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா. அவங்க வீட்ல இருந்த கொஞ்சம் சாப்பாட பகிர்ந்து ரெண்டு பேருக்கும் கொடுத்தாங்க. அனு, நீ சாப்பிடலையா? எனக்கு பசிக்கலடி, நான் நாலு மணிக்கு தான் சாப்பிட்டேன். காட்டுல இலைய சாப்பிட்டியா தழைய சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட மருமகளே? தினமும் கஷ்டப்பட்டுட்டு இருக்க. கிடைச்ச பணத்துல மளிகை பொருள் வாங்கிட்டு வருவா, சமைப்பா, ஒரு வேளை சாப்பிட்டு ரெண்டு வேளை பட்னியா கிடப்பா, எல்லாத்தையும் எங்களுக்கே தருவா அப்படின்னு சொன்னதும் கீர்த்தனாக்கும் ரம்யாக்கும் அழுகையே வந்துருச்சு. கண்ணீரோட அவங்களுக்கு போட்ட சாப்பாட ஆளுக்கு ஒரு வாய் Anamika வுக்கு ஊட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் சாப்பிட்டாங்க. Anamika கூட அதை பார்த்து கண்ணீர் விட்டா. கவலைப்படாதடி, உனக்கும் நல்ல நாள் வந்துரும். இது கவலையில வர்ற கண்ணீர் இல்லடி, இது ஆனந்த கண்ணீர். ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பாக்கறேன், என்னால உங்களுக்கு சாப்பாடு போட முடிஞ்சுது அப்படின்னு சொன்னா. மூணு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ஃபுல்லா மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தது. Anamika, கீர்த்தனா, ரம்யா மூணு பேரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க பழைய காலத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. காலையில விடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மெக்கானிக் உதவியால காரை சரி பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. Anamika சந்தோஷமா வீட்டுக்கு வந்தா. மருமகளே, அவங்களைய பார்த்தா பெரிய இடம் மாதிரி தெரியுது, நமக்கு ஏதாவது உதவி செய்வாங்களாமா?
அம்மா, அவங்க பணக்காரங்கன்னா நமக்கு உதவி செஞ்சே ஆகணுமா? அது நல்லதில்லன்னு உங்க அம்மாக்கு தெரியாதாப்பா? அவங்கள பாத்ததும் ஏதோ கேக்கணும்னு தோணிருக்கு. ஒருவேள உதவி செய்வாங்களோன்னு தோணிருக்கும். அதனால தான் அம்மா இப்படி சொல்றா.
சரிங்க அத்த, இப்ப எதுக்கு இத பத்திலாம் பேசிக்கிட்டு, அவங்கவங்க அவங்கவங்க வேலைக்கு போலாம் வாங்க அப்படின்னு சொன்னதும் அவங்க அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் கீர்த்தனாவும் ரம்யாவும் சேர்ந்து டீ போட்டு விக்கிற மாதிரி ஒரு டீ கடைய ரெடி பண்ணி Anamika கிட்ட அதோட சாவிய கொடுத்தாங்க. அத பார்த்து Anamika வும் மாமியாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்ப எதுக்குடி இதெல்லாம்? நம்ம நட்புக்கு இது ஒரு அடையாளம். இனிமே நீ கவலைப்படாம டீ வித்துக்கிட்டு உன்னோட வாழ்க்கைய ஆரம்பி அப்படின்னு சொன்னதும் அன்னையில இருந்து Anamika தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு thanks சொல்லிட்டு டீ வித்துக்கிட்டு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சா.